بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. இன்றைக்கு எகிப்து மியூசியத்தில் ஃபிரௌனுடைய உடல் பாதுகாத்து வருகிறார்கள். இந்த ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்படும் என்று திருமறை குர்ஆன் வசனம் கூறுவதாக பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபிரௌனுடைய உடலை பாதுகாப்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை, அந்த வசனங்களுடைய அர்த்தம் வேறு அர்த்தம் என சில அறிஞர்கள் அதற்கு மாற்றமான விளக்கத்தையும் கூறுகிறார்கள். இது தொடர்பான சரியான விளக்கம் என்ன என்று சகோதரர் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் திருமறை குரானில் ஃபிரௌன் அழிக்கப்பட்ட போது சொன்னான், ஃபல் யௌம நுனஜ்ஜீக பி பதனிக லி தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. ஃபல் யௌம, இன்றைய தினம் உன்னுடைய உடலை உன்னை நாம் பாதுகாப்போம், உன்னுடைய உடலுடன் பாதுகாப்போம். லி தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்வரக்கூடியவர்களுக்கு நீ ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன்னை உம்முடைய உடலோடு நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான். உண்மையிலே இந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஃபிரௌனுடைய உடம்பை காலா காலத்துக்கும் அழியாம மக்காம பாதுகாப்போம் என்பது அந்த வசனத்துடைய அர்த்தம் அல்ல. இன்றைக்கு ஒரு உடலை எடுத்து இது ஃபிரௌனுடைய உடல் என்று இன்றைய காலத்தில் வாழக்கூடியவர்கள் சொன்னாலும் இந்த கருத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரான்ல சொல்லவில்லை. இது குரானுடைய வசனமும் அல்ல. குரான் சொல்லாத அர்த்தத்தை நாம் சொன்னதாக சொல்லக்கூடாது, அது மார்க்கத்திலே தவறு. அந்த வசனத்துடைய யதார்த்தமான பொருள் என்ன? ஃபல் யௌம நுனஜ்ஜீக பி பதனிக லி தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, இன்றைய தினம் உன்னை உம் உடலோடு நாம் பாதுகாப்போம். ஃபிரௌன் கடலுக்குள் மூழ்கடிக்கப்பட்டான். ஃபிரௌனை ஒரு பெரிய சக்தியாக நினைத்து கொண்டிருந்த அந்த காலத்து மக்கள் ஃபிரௌன் உயிரோடு இருக்கிறானா இறந்து விட்டானா என்ற சந்தேகம் அவர்களுக்கு எழும். இன்னைக்கு நமக்கு எழாது. ஏன்னா நம்மளாம் என்ன செய்வோம், அவன் முற்காலத்தில் வாழ்ந்தவன் மரணித்திருப்பான் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் அந்த காலத்தில் அவ்வளவு ஆதிக்க சக்தியாக தன்னை இறைவன் என்று சொல்லிக்கொண்டு எல்லாரையும் பயமுறுத்தி கொண்டிருந்த அந்த கொடுங்கோல மன்னன் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டான். அவன் சாதாரணமாக எல்லோரும் மரணிக்கிற மாதிரி மரணிச்சிருந்தா அவனுடைய மரணத்தில் யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. ஆனால் கடலுக்குள் மூழ்கடிக்கப்பட்டதால் அந்த காலத்து மக்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, ஃபிரௌன் மரணித்து விட்டானா அல்லது தப்பித்திருக்கிறானா அல்லது உயிரோடு இருக்கிறானா என்ற சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை போக்குவதற்காகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தை அருளினான். ஃபல் யௌம நுனஜ்ஜீக, இன்றைய தினம் உன்னை உன் உடலோடு பாதுகாப்போம், இன்றைய தினம் உம்முடைய உடலை நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஃபல் யௌம்னா என்றால் என்ன? கியாமத் நாள் வரைக்கும் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்லி இருந்தால் அப்போது பாருங்க, ஃபிரௌனுடைய உடல் இன்றைக்கும் இருக்கிறது, அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் ஃபிரௌனுடைய உடலை பாதுகாப்பதாக சொல்லி இருக்கிறான் என்று இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை வசனம் சொன்னதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்லல, பிற்கால வரைக்கும் பாதுகாப்போம் என்றெல்லாம் சொல்லல. ஃபல்யோம், அவன் அழிக்கப்பட்ட அந்த நாள்ல சொன்னா ஃபல்யோம். ஃபல்யோம் என்றால் என்ன? நம்மளாம் பேசிட்டு தான் இருக்கோம். அல்யோம்னா என்ன? இன்னைக்குன்னு அர்த்தம். ஃபல்யோம் இன்றைய தினம், அவன் அழிக்கப்பட்ட அன்றைய தினத்தில் உன்னுடைய உடலை நாம் பாதுகாப்போம். ஏன்னா அந்த உடல் வந்து கடலுக்குள்ள போயிருச்சுன்னா மக்களுக்கு தெரியாது. உடலை எல்லாம் வெளியே கொண்டு வந்து போடுறான், ஏன்னா மக்கள் எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக. அவன் இறந்து விட்டான், இறைவனால் அழிக்கப்பட்டு விட்டான் என்பதை மக்கள் கண்கூடாக கண்டு அதுல ஒரு படிப்பினை பெற வேண்டும் என்பதுதான் அந்த வசனத்துடைய அர்த்தம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய உடலை வெளியே கொண்டு வந்து போட்டான். எல்லா மக்களும் பார்த்தார்கள். அவன் இறந்து விட்டான் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி அதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இதுதான் வசனத்துடைய அர்த்தம். இன்னொன்னு நம்ம கவனிக்கணும், உடலை பாதுகாக்கிறதுல என்ன படிப்பினை இருக்குது? இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அல்லாஹ் அந்த வசனத்துல என்ன சொல்றான்? பின்வரக்கூடியவர்களுக்கு படிப்பினையாக. இப்ப ஃபிரௌனுடைய உடல் நமக்கு உலகத்துல தெரியவே இல்லைன்னு வைங்க, இப்ப வச்சிருக்கிறாங்க, ஓகே. இந்த ஃபிரௌனுடைய உடல் நமக்கு கண்டெடுக்கவே இல்லை, கிடைக்கவே இல்லை. ஃபிரௌன் அழிக்கப்பட்டாங்க வர்றாங்க குர்ஆன்ல இருந்து நம்ம தெரிகிறோம். படிப்பினை இல்லையா நமக்கு? இந்த உடம்பு இருந்தாதான் நமக்கு படிப்பினையா? கியாமத் நாள் வரைக்கும் பின்வரக்கூடிய மக்களுக்கு அந்த உடம்பு இருந்தாதான் படிப்பினை ஆகுமா? தேவையில்லை. முஸ்லிம்களாகிய நாம் ஃபிரௌனிட்ட இருந்து எப்படி நம்ம படிப்பினை பெறுறோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரலாற்றை நமக்கு சொல்லி இருக்கிறான், திருமறை குர்ஆன்ல கூறியிருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் நமக்கு படிப்பினையா இருக்கே தவிர உடலை வைத்து அந்த உடலை பார்த்து நம்ம யாரும் என்ன செய்யல, படிப்பினையே பெறவில்லை. எனவே அந்த வசனம் வந்து இந்த அர்த்தத்தை சொல்லலை. இன்னும் முஸ்லீம் அல்லாத மக்கள்லாம் அந்த உடம்பை பார்த்து படிப்பினை பெறுறாங்களா? எந்த அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அதுல படிப்பினை இருக்குன்னு சொல்றான். அப்ப முஸ்லீம் அல்லாத மக்கள் ஃபிரௌனுடைய உடம்பை பார்க்கறாங்க, அவங்களுக்கு அதுல இருந்து படிப்பினை இருக்குதா? அப்படியா படிப்பினை பெறுறாங்க? இல்ல, அந்த உடம்பு இருக்கிறது மேற்றே இல்லை. உடம்பு இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன, விஷயம் என்ன? வரலாற்றுல ஒருத்தன் இருந்தா இப்படி அழிக்கப்பட்டா இறந்து போனா, அந்த விஷயம்தான், அந்த வரலாற்று செய்தி தான் பாதுகாக்கப்படும், அதுதான் படிப்பினையாக இருக்கிறதுங்கிறது நம்ம புரியணும். இன்னொன்று, இந்த ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டிருக்கு, இறைவன் பாதுகாப்பதாக சொல்லியிருக்கிறான் என்று வசனம் சொல்லாத அர்த்தத்தை நாம் சொன்னோம் என்றால் அதுல நிறைய கேள்விகள் வருது. முஸ்லீம் அல்லாதவர்கள் குர்ஆன் வசனத்தை தவறாக புரிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இப்படியா இருக்கும்? அந்த உடம்பு எப்படி இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க? ஃபிரௌனுடைய உடம்பை மட்டும் அவங்க வைக்கல. அது ஃபிரௌனுடைய உடம்பா இல்லையாங்கிறது வந்து சந்தேகத்துக்குரியது. ஒரு பேச்சுக்கு ஃபிரௌனுடைய உடம்பு தான் என்று சொன்னாலும் அந்த ஒருவருடைய உடம்பு மட்டுமா அங்க இருக்குது? அவனை போன்று நிறைய மம்மிகள் பல பேருடைய உடலை அவர்கள் அது மாதிரியே வச்சிருக்கிறாங்க. என்ன மருந்து போட்டு அதுக்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்து அழியாமல் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. அதனுடைய உருவங்களும் கொஞ்சம் மாறி போய் சிதைஞ்சு போய் இருக்குன்னு வைங்களேன். அப்ப இறைவனுடைய பாதுகாப்பு இப்படியா இருக்கும்? இது இறைவன் பாதுகாத்திருக்கிறான், இதை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது என்றால் இது மருந்து போட்டால் எந்த உடம்பை தான் பாதுகாக்கலாம், அது என்ன ஃபிரௌனுடைய உடம்பு? பல உடம்புகள் பாதுகாக்கப்பட்டு தானே இருக்கு, இதுல என்ன இறைவனுடைய அற்புதம் இருக்கிறது என்றெல்லாம் பல கேள்விகள் இருக்கிறது. அதனால அல்லாஹ் ரசூல் நமக்கு என்ன சொன்னாங்களோ அதை நம்ம வசனமாக என்ன செய்யலாம், வசனத்தில் இருப்பதாக நம்ம சொல்லலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உடலை கியாமத் நாள் வரைக்கும் பாதுகாப்போம் என்பது அந்த வசனத்துடைய அர்த்தம் கிடையாது. ஏன் நாளைக்கு அந்த ஃபிரௌனுடைய உடம்பு காணாமல் போச்சு, அல்ல அழிஞ்சு போச்சு, எரிஞ்சு போச்சு, அப்போ என்ன படிப்பினை இல்லையா? அப்போ இந்த வசனம் பொய்யாயிருமா? உடம்பை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொன்னா எங்க உடம்பை காணா? அப்போ இவ்வளவு கால சஹாபாக்கள் எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்களே, உடம்பையே பார்க்கலையே, அப்போ அவங்களாம் வந்து படிப்பினை இல்லாமையா இருந்தாங்க? படிப்பினை இருக்குங்கன்னா அர்த்தம் என்ன? உடம்பு இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அந்த காலத்துல உள்ள மக்களுக்கு அவன் மௌத்தா போயிட்டாங்கிற, அழிக்கப்பட்டுட்டாங்கிறத காட்டுறதுக்கு உடம்பை வெளியே கொண்டு வந்து போட்டான். அப்புறம் காலகாலத்துக்கு இறந்தான், அழிக்கப்பட்டான், இப்படி வாழ்ந்தான் அப்படிங்கிற அந்த தகவல் இருக்கும். அப்படிங்கிறது தான் ஃபிரௌனுடைய உடலை பாதுகாப்போம் என்பதுடைய அர்த்தம்.